இயற்கையை சொல்ல முடியாது பாத்தியா, டக்குன்ற ஒரு இதுக்குள்ள எல்லாம் காலி. நிலம் இங்க இருக்கு, இங்க இருந்து மேல அந்த போற மட்டத்தை பாருங்க எப்படி எதால போகுது தண்ணி.
அதாவது மேல் மாடி ரெண்டாவது ஃப்ளோர், அது ரெண்டாவது ஃப்ளோர்லேயே கிட்டத்தட்ட அரைவாசிக்கு மேலே தண்ணி நின்றுருக்கு.
ஆமா, ரெண்டாவது ஃப்ளோர். அப்போ உங்க மோட்டுக்கு மேல நின்று தான் உயிரை காப்பாத்திருக்கணும்.
இதெல்லாம் மேல் மாடி, அதுக்கு மேலே இன்று தண்ணி.
போய்
ரெண்டாவது ஃப்ளோர்லேயே அதுக்கு மேலான தண்ணி போகுதுன்னு சொல்லி சொன்னா இந்த அளவுக்கு அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருப்பாங்கன்ற. ஏன்னா உண்மையிலேயே அவங்க எவ்வளவு பயந்து ஓடி இருப்பாங்கடா.
ம் டவுன் ஏரியாவுக்குள்ள கூட பெரிய ஒரு பஜார் இது. அது ஃபுல்லாவே எல்லாமே லொக் தான், வந்து எந்த ஒரு கடையுமே வந்து திறக்க இல்லை.
பேங்க்ல இருந்து ஒன்றுமே வந்து இல்லை, எல்லா கடையிலுமே வந்து பூட்டி தான் இருக்கு. வெள்ளத்தால அடித்து செல்லப்பட்டு இறந்த நிறைய பேர் வந்து இந்த கம்பளையில தான்.
கம்பளை நகரமே முற்றாக முடக்கப்பட்டிருக்குது, அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha, நான் உங்க ஆர்ஜே பிரகலாத்.
கேஜே திவா.
ஓகே, இன்னைக்கு நாங்கள் நிற்கக்கூடிய நகரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டியில் இருக்கக்கூடிய கம்பளை நகரம். அதாவது உங்களுக்கு தெரியும், வந்த இந்த ஒரு அனர்த்தத்தினால அதிகமாக வந்து பாதிக்கப்பட்ட ஒரு நகரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பளை நகரம் தான். அது நீங்கள் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அது நம்ம வீடியோவில் பார்த்ததை தாண்டி ரியலாக நேரில் வந்து பார்க்கும்போது தான் தெரியும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது கம்பளை நகரமே முற்றாக முடக்கப்பட்டிருக்குது, அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
அப்போ நாங்கள் நேற்று வந்து இந்த வழியால் தான் பயணம் செஞ்சிருந்தோம். அப்புறம் நாங்கள் பார்த்தோம், நிறைய கடைகளில் இருந்த அந்த சாமானெல்லாம் இருக்கட்டும், அந்த வந்து அந்த கடைகளுக்குள்ள சேறு எல்லாம் இருந்தது. ஸோ அதில் அந்த வழியால் எடுத்துக்கொண்டு இருந்தவங்க. அதுக்கப்புறமா தான் இன்றைக்கு தான் நாங்கள் வந்த நாங்கள் அதை பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் இறந்ததும் இந்த கம்பளை என்ற இடத்துல தான் நிறைய பேர், அதாவது வெள்ளத்தால் மண் சரிவை தாண்டி வந்து வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டு இறந்த நிறைய பேர் வந்து இந்த கம்பளையில தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இருக்கிறது வந்து ஒரு ஃபுட் சிட்டி. ஃபுட் சிட்டிக்குள்ள ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டாங்க. உள்ளுக்கு இருந்து இப்போ எடுத்துட்டு திரும்ப அந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் அப்படி இப்படி வந்து போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த கண்ணாடியில அரைவாசி தூரத்துக்கு மேலே வந்து தண்ணி நின்றுருக்கு போல. இங்கே வந்து
உதாரணத்துக்கு பிரதர், இந்த அம்மா போறாங்கல்ல, இந்த அம்மாவோட தலைக்கு மேல இருக்கு தண்ணி.
தண்ணி இருக்கு. அதான் இங்கே இங்கே பேங்க்ல இருந்து ஒன்றுமே வந்து இல்லை, எல்லா கடையிலுமே வந்து பூட்டி தான் இருக்கு. எல்லா கடையிலையும் இப்போதான் வந்து வழியாக்கி கொண்டிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றேன், திரும்ப பெயிண்ட் அடிக்கிறாரு காட்டுறேன் கொஞ்சம். இந்த பெயிண்ட் அடிக்கிறாங்க திரும்ப உள்ள. ஸோ
பெயிண்டிங் வேலை நடக்குது. இதே மாதிரி தான் எல்லா பேங்கு மற்ற மற்ற கடைகள் எல்லாத்துக்குமே வந்து ஃபுல்லா பெயிண்டிங் வேலைகள் வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு பூரா.
கிட்டத்தட்ட அரைவாசிக்கு மேலே எப்படி சொல்ற, ஒரு ஆறடி ஏழு அடிக்கு மேலே வந்து தண்ணி நின்றுருக்கு. அந்த டைம் இங்கே இருந்தவங்களை எப்படி தப்பிச்சு ஓடினாங்களோ தெரியல. அதுலேருந்து தான் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல இறந்திருந்தவங்க, வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு நிறைய பேர் வந்து இறந்திருந்தவங்க. கம்பளையில் தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சில கடைகள் மட்டும் திரும்ப நார்மலாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மற்ற கடைகளில் எல்லாத்துலேயும் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் குமிச்சு குமிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற கடைகள் எல்லாத்துலேயும் வந்து திரும்ப க்ளீன் பண்ணுறாங்க. இந்த கடையெல்லாம் பாருங்க எப்படி கிடக்குன்னு. நாங்கள் அங்கால நகரத்திற்கு கொண்டு காட்டுறோம் எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்குறோம்.
இதெல்லாம் ஃபுல்லா தண்ணிக்குள்ள நின்றுருக்கு. ஐயோ, இவ்வளவு அதாவது சொத்துடைமைகள் வந்து அதிகமா வந்து ஆஹ் சேதமாக்கப்பட்டது வந்து கம்பளையில தான். அங்கல
ஆ அந்த பக்கம்
கிறிஸ்துமஸுக்கு ஷாப்பிங் வரணும்னு சொல்லி கம்பளை நினைக்கிறார்கள். இப்போதைக்கு கஷ்டம் சொன்னா.
ஷாப்பிங் உயிரை கையில் பிடிச்சி இருக்கிற பெரிய விஷயம் இருந்திருக்கு அவங்களுக்கு.
ம் இங்க வந்து ஊரெல்லாம்
பாருங்க, உள்ள கொண்டு காட்டுறோம் நாங்கள் பாருங்க. இதெல்லாம் வீடு அங்கே பக்கம் எல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி தெரியல.
எல்லாம் ஹோட்டல் ப்ரோ எல்லாம்.
பாருங்க, பெரிய பெரிய கடைகள், எல்லா கடைகளும் வந்து கடைக்குள்ள இருந்த சாமான்ல இருந்து எல்லாமே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய பெரிய கடைகள், கடைக்குள்ள இருந்த எல்லா சாமான்களுமே வந்து போயிட்டு ஒன்றுமே இல்லை.
எது
இப்போ வந்து திரும்ப வெளியாகி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு சில கடைகள் மட்டும்தான் வந்து தப்பிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். என்ன
ஆமா என்ன சொன்னா சேருடா அந்த மனமெல்லாம் இங்க தாங்கி இல்லாம இருக்கு. பயங்கர மனம் அடிச்சிட்டு சொன்னா அந்த காணெல்லாம் வந்து இப்பதான் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கர மனம்.
தண்ணி அடிச்சு கழுவுற என்ன
ம் இது டிஎஸ்ஐட பெரிய ஷூ கடை பிரதர். மொத்தம் சரி.
எல்லா கடையிலையும் பூட்டு,
ஆ
கடைக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக தண்ணி வருது. என்னன்னா
ஒரு கடையிலும் இல்லை. இது பெரிய ஒரு பஜார். அதாவது கம்போலையில இருக்கக்கூடிய பெரிய ஒரு பஜார் தான். இந்த டவுன் ஏரியாவுக்குள்ள இருக்கக்கூடிய பெரிய ஒரு பஜார் இது. அது ஃபுல்லாவே எல்லாமே லொக் தான். வந்து எந்த ஒரு கடையுமே வந்து திறக்க இல்லை.
திறக்கல. எல்லா கடைகள்லையும் வந்து அவ்வளோ தண்ணி நின்று இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. நார்மலாக வெளியாக்கி கொண்டிருக்காங்க. ம்
ஆனா பிரதர் மேலே இருக்கிற கடைகளை பிளாட்டு அதுகள் மட்டும்தான் வந்து பாதிப்பு இல்லாம இருந்திருக்கு.
அப்படி
அது மேலே இருந்ததுனால அது சேஃபா இருக்கு. அது எல்லாம் கீழே இருந்திருக்கு, அதுவும் சரி, மொத்தமும் காலியா இருக்கு.
எப்படி இருக்கின்றவர்களே, எவ்வளோ உடுப்பு கடை.
உடுப்பு கடையா அவர் தருது.
இந்த ஒரு உடுப்பு கடை, உடுப்பு கடையில் இந்த உடுப்பு கடை எல்லாம் சரி தண்ணி அடிச்சு கழுவி கொண்டிருக்காங்க.
ஐயோ என்ன கொடுமை.
ஆமாய் இது வந்து அப்படி ஒரு நகரம். நாங்கள் அப்படியே காட்டின வந்து கேரளா சொன்ன மாதிரி வந்து ஒரு பஜார். அவன் வந்து நிறைய கடைகள் இருக்குது. இப்போ எல்லா கடையிலையும் வந்து போட்டு போட்டு தான் இருக்குது. இது வந்து ஒரு ஏரியா எல்லாம் வந்து ஃபுல்லாக தண்ணி நின்று. ஓகே, போகவே இல்லை சார்.
ஆடா
சி
இங்கே பிரதர், அந்த அந்த கேட்டு வரைக்கும் அந்த தண்ணி போயிருக்காங்க, அது மேல் வரைக்கும் தண்ணி போயிருக்கு அப்படி.
ம் போமா.
ம் கம்பளையில இருக்கக்கூடிய மிகப்பெரியதொரு ஹோல்சேல் கடை, சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம் இது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பதிமூணு கோடி கிட்ட லாஸ்ட் தானே, பதிமூணு கோடி கிட்ட லாஸ்ட் லாஸ்ட் ஆயிருக்கு. அவ்வளோ சாமான் கீழே இருந்த சாமான்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது.
அந்த
அரிசி எல்லாமே வந்து மூட்டை மூட்டை அப்படி அடுக்கி வச்சிருந்தாங்களா என்ன?
அதான் அரிசிலாம் வந்து அப்படியே தண்ணியில் போயிட்டு தண்ணி ரோட்டில் வந்து அடித்து வச்சுருந்தவங்களாம். அந்த அரிசியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு கோடி ரூபா நஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அண்ணா சொல்கிறார். தெரியலை. எல்லா கடையிலையும் தான், எல்லா கடையிலும் வந்து அப்படியே போயிருக்கு. அவங்களெல்லாம் அந்த ஒரு உழைப்புக்கு வாரத்துக்கு இவ்வளோ காலம் எடுத்திருக்கு. கஷ்டப்பட்டு ஒன்றை கட்டி அண்ட் வந்து அதை பிஸ்னஸ் செஞ்சு அடுத்தடுத்து அடுத்து வந்து வந்திருப்பாங்க. அதில் வந்து இப்படி ஒரு பாரிய அனர்த்தம். ஸோ இந்த தண்ணி இங்கே வந்துண்ட ஸோ இந்த தண்ணி, அதாவது இங்கே வந்துருண்ட இந்த தண்ணி இருக்குது தானே, இது வந்து கொத்மலை நீர்த்தேக்கத்திலேருந்து வந்த தண்ணி என்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அது வந்து அதிகமாக வந்ததால் ஸோ அங்கேருந்து அணைக்கட்டுகள் திறக்கப்பட்டு அப்புறம் அதுக்கப்புறமா வந்த தண்ணி தான் இந்த நம்மளை இந்த பிரதேசத்தை வந்து சூழ்ந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இவ்வளவு பாதிப்பு வந்து நடந்திருக்கு. நாங்கள் இப்போ வந்து அந்த பக்கம் வந்து போய் ஒருக்கா பார்ப்போமா.
நீங்க எப்படா நேற்றா வந்தீங்க? முந்த நாளா? நல்லம்மா.
பிரபல யூடியூபர் எங்கெல்லாம் போய்
சிஎம்டி
நாங்க வந்து கம்பளிக்கு போயிட்டு வரோம்.
அப்ப இதான்டா கம்பளை.
இது என்ன கம்பளை?
கம்பளை போயிட்டு வாரோம்.
கம்பளை போய் தரலாம்.
கம்பளையில எந்த இடத்துக்கு போய் வாரு?
கம்பளியில நாங்க நாவலப்பட்டி போயிட்டு வரோம்.
நாவலப்பட்டி.
நாவலப்பட்டி வரடா, கம்பளை வரடா. கம்பளையில நாவலப்பட்டி போய் வரான்றா.
அதாவது
நாவலப்பட்டியில என்ன
குசல்லாவையா
ஆ குசலா உழப்பன உழப்பன விருதம்
உழப்பனா உழ அப்ப தெரியும்.
ஓட்டு பாது வா வரடா.
அண்ணா கூட்டி போறாரு.
ஓ அவருக்கு அவருக்கு தெரிஞ்ச இடங்களை காட்டுறேன்.
அண்ணன் தான் கைடு, அண்ணன் தான் தலைவர், அண்ணன் தான் எல்லாமே.
வரடா,
வரடா, சந்திப்போம்.
thank you bye.
பாய் பாய் பாய்.
பாய்
வேடன் முன்னுக்கு
எங்களுக்கு தெரியும் எங்க ஓராண்டு பார்த்து பார்த்து அப்படிதான்.
ஒன்றும் தெரியும் அவரோட கேட்டா போறேன்.
நாங்களும் இப்படி தான் வருது. சகல கடைகளுமே லாக் பண்ணி தான் இருக்குடாப்பா.
இந்த பெட்ரோல் ஜெட்டெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்குடா.
ஆ ம் ம்
இந்த பெட்ரோல் ஜெட்டெல்லாம் இங்கே இதெல்லாம் வந்து ஃபுல்லாக தண்ணி இருந்திருக்கு. எல்லா கடையிலுமே வந்து பூட்டனே, ஒட்டு கடையிலுமே திறக்க இதை பாருங்க,
ம் வாழ்க்கையில இப்படி ஒரு வெள்ளத்தை பார்த்துருக்க மாட்டாங்கண்ணே.
பார்த்துருக்க மாட்டாங்க தான் இருக்கு.
பாருங்களேன் இந்த ஏரியா பூரா எப்படி கிடக்குன்னு.
இதுக்குள்ளதான் நிறைய பேரும் அடிச்சு செல்லப்பட்டிருக்காங்கடா, இழுத்துட்டு போயிருக்கு தண்ணி.
ம்
எல்லாமே பூட்டு, எல்லாமே பூட்டு. இங்கே பாரு,
ம் அங்கால ஃபுட் சிட்டி, இங்கால கீல்ஸு கீல்ஸு இதெல்லாம் பாருங்க.
கீழ் சுப்பமாக்கி
அந்த கூலர் இது எல்லாமே மொத்தமும் காலி.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
இங்க பாருங்க.
அதை காட்டுறா, கீழ் சூப்பர் மார்க்கெட்னே, எந்த பெரிய சூப்பர் மார்க்கெட் எல்லாம் சரி எப்படி எடுத்துக்கொண்டு ஓட்டுருக்காங்கன்னு பாருங்க.
ம் சரி.
அவ்வளவுமே வழியில் கிடக்கு. ஏசியா இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், எல்லாமே.
ம் ஆனா இங்க எவ்வளவு பதிவாயிருக்குன்னு சொன்னா அதுக்கு காரணம் வந்து இங்க இருக்கக்கூடிய கொத்மலை நீர்த்தேக்கம் வந்து நீர் திறக்கப்பட்டது. ஆனா திறக்காம விட்டுருந்தாலும் அது உடைப்படுத்திருக்கும்டா.
அதான் அதான்
உடைப்படுத்திருக்கு, இதோட பாரி சேதமா இருந்திருக்கும். நம்மளோட பக்கம்லாம் வருஷம் வருஷம் போல கூட வெள்ளம் மாறுறது, திறந்து விடுறது, அது அப்படியே பழகிட்டு அதுக்கேற்ற மாதிரி வழியெல்லாம் விட்டு தண்ணியெல்லாம் போற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டோம். சொன்னா நம்மளோட பக்கம் வந்து பெரிய கற்பாறைகள் வார பிரச்சனை எல்லாம் கிடையாது மண் சரிவுல. இங்கே வந்து கற்பாறைகள், மண், தண்ணி எல்லாமே சேர்ந்தா மொத்தமும் சரி. இது வந்து உள்ள ஒரு ஏரியாவுக்கு போகக்கூடிய பகுதி.
இதுல வந்து அவங்களோட வீடு வீடுகள்ல
ம்
இங்கெல்லாம் வந்து அவங்களோட வீடுகள் உனக்கு வந்து இப்போ கடை வரைக்கும் தண்ணி வந்து இந்த பள்ளம் எல்லாம் எவ்வளோ கூட தாண்டிருக்கீங்க யோசிச்சு பாரு.
ம் தெரியல.
அம்மா தலை எவ்வளோ தூரம் நான் நின்று இருக்குது. சட்டர் எங்க வரைக்கும் நிற்கின்றது இஞ்சி
ம் கேட்டு அந்த மேல் வரைக்கும் எப்படி அவ்வளவு தண்ணி வந்திருக்கு ஒரு கிராமத்துக்குள்ள. இங்க பாருங்க மேல
சோ
கடவுள் என்னடா அது வரைக்கும் போயிருக்காடா?
இது வரைக்கும் தண்ணி வந்திருக்காடா?
என்னடா அது?
அதான்டா, என்னடா கடவுள்,
அந்த அந்த போயிருக்கடா. அம்மா அந்த அந்த இருக்கு மட்டும் தண்ணி போன மட்டும். அங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் ஜூமிங்ல காட்டுறேன் பாருங்க.
இது நம்மளை போல ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வச்சாரும் வராது ஒரு அளவு.
இங்க அதாவது நிலம் இங்க இருக்கு, இங்க இருந்து மேல அந்த போற மட்டத்தை பாருங்க எப்படி எதால போகுது தண்ணி.
அதாவது மேல் மாடி ரெண்டாவது ஃப்ளோர், அது ரெண்டாவது ஃப்ளோர்லயே கிட்டத்தட்ட அரைவாசிக்கு மேல தண்ணி நின்றுருக்கு.
ஆமா, ரெண்டாவது ஃப்ளோர். அப்போ உங்க மோட்டுக்கு மேல நின்று தான் உயிரை காப்பாத்திருக்கணும். என்ன கொடுமை ஆத்தி.
இது கடும் சேதம் தானே அம்மையா.
ம் என்ன அட
எங்கால போவோம்?
இல்ல, பாக்கு பாக்குற திசை எல்லாமே அப்படிதான் இருக்கு. இப்ப இங்க இருந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்டாங்கன்றது தெரியாது என்ன?
நிறைய பேர் வந்து எஞ்சானே.
ஆ அப்பா இப்பதான் பிரதர் அது ஞாபகத்துக்கு வருது. இந்த ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி அடிச்சு கொள்வாங்கன்னு சொல்லி ஒரு இது ரெண்டு வரும் தெரியுமா, மீம்ஸ் உண்டு.
ஓ
அந்த இது அப்ப என்னதான் கோடி பணம் சேர்த்து வச்சிருந்தாலும் பாத்தியா, என்னதான் கோடி பணம் சேர்த்து வச்சு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தாலும் பிரதர் இயற்கையை சொல்ல முடியாது.
இங்க இங்க மெட்ராஸ் எல்லாம் பாரு,
பாத்தியா, டக்குன்ற ஒரு இதுக்குள்ள எல்லாம் காலி. முட்டை சந்தி ப்ரோ,
கதை முடிஞ்சு. எப்படி இருக்குண்ணே?
அங்க சுத்தி இங்க சுத்தி ஒரு முட்டை சந்தியில் வந்துட்டா. ஆனா இங்க பாருங்க, பிள்ளைகளுடைய ஸ்கூல் பேக்ஸு, ஸ்கூல் ஷூ எல்லாத்தையுமே.
இனி இவங்க பயப்படுவாங்கல்ல ஒவ்வொரு மலைக்கும்.
ஆமா, இங்க ஒவ்வொரு மலைக்கும் பயப்படுவாங்க.
கிட்டத்தட்ட பாருங்க, ரெண்டாவது ஃப்ளோர்லேயே அதுக்கு மேலால தண்ணி போகுதுன்னு சொல்லி சொன்னா இந்த அளவுக்கு அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருப்பாங்கன்ற. ஏன்னா உண்மையிலேயே அவங்க எவ்வளவு பயந்து ஓடி இருப்பாங்கடா.
ம்
சோப்பா இதெல்லாம் மேல் மாடி, அதுக்கு மேலே ஏண்டி தண்ணி.
போயிருக்கு. என்னடா எனக்குண்டா தெரியும், நானே வாழ்க்கையில பார்த்தலடா இந்த அளவுக்கு வெள்ளம் ஊத்த தண்ணியை. இங்கே பாரு.
அப்ப வீட்டுக்குள்ள இருந்து ஒரு துரும்போட எடுத்துக்கலடா, எல்லாமே சரி.
ம் இந்த வாகனங்கள் காரு கீரு எல்லாம் மொத்தமும் சரி.
ஓ
அட இங்க பாருங்க, ஒன்றுமே உதவாது. சாமான்லாம் புதுசு புதுசா இப்ப வேண்டிட்டு வராங்கடா. அப்ப இங்க இருந்து பேங்கோட நிலைமைலாம் என்னவோ தெரியாது என்னடா.
என்ன நடக்கும்?
பாத்தீங்கன்னா இங்க இருந்து பார்த்தாலே அம்புலுபாவ டவர் தெரியும் உங்களுக்கு மேல. ஸோ கீழே தான் நம்ம நிக்கிறோம் ஒரு பகுதியில. அங்க இருக்குது அம்புலுபாவ டவர். அதான் அம்புலுபாவ டவர் நம்ம கீழே.
உள்ள போய் ஒரு கிராமத்தை காட்டினதுக்கே ஷாக் ஆயிருப்பீங்க. ஏன்னா சே தண்ணியை பாருங்க. அதாவது நாங்கள் பேசும்போது எந்த அளவுக்குன்னு சொல்லி தெரியாது உங்களுக்கு. அங்கே தண்டவாளத்தை பாருங்க, ரயில்வே தண்டவாளம். ஸோ அதுக்கு மேலாலே அந்த தண்ணி வந்திருக்கு. அங்கே பாருங்க, ஒம்மாடியோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து அப்படியே இஞ்சி போயிருக்கு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக செய்தத்தை அவ்வளோ. இப்போ போகிற தண்ணியை பாருங்க, இவ்வளோ தான் இப்போ தண்ணி போகுது. அப்போ நேரத்தில் போகும்போது அந்த அளவுக்கு போனால் இப்போ பெரிய சுனாமி மாதிரி தான் போயிருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டேம் மாதிரி இருக்கும். நம்ம இப்போ என்ன நினைப்போம், இப்படி இருந்தால் அந்த பக்கம் குளம் இருக்கும், தண்ணி திறந்தாங்கன்னு சொன்னால் அதால் இங்கால வரும் அப்படின்னு நினைப்போம். பட் அப்படி கிடையாது. தண்ணியெல்லாம் இந்த ஆப்போசிட் பக்கம் இந்த பக்கம் இருந்து தான் அப்படி அடித்து வந்திருக்கு. அது அந்த கிராமப்புறங்களுக்கு போகாமல் அந்த ஏரியா அந்த அவ்வளோ வந்து தடுத்து வச்சிருந்துருக்கு. ஸோ அதெல்லாம் அதெல்லாம் அந்த அங்கால வந்து ஸ்பீடை வந்து குறைச்சிருக்காங்க அப்படி சொல்கிறாங்க. எப்படின்னு பாருங்க இந்த பகுதி. அது கீழெல்லாம் வந்து ஃபேக்ட்ரி அங்கே பாருங்க, எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போயிருக்கு. இது கீழே வந்து ரெடிமிக்ஸ் ஃபேக்ட்ரி. அது இப்படி வந்திருக்கு ஒரு வருஷம். ம் இது எல்லாமே அந்த ஃபேக்ட்ரிக்கு உரியது தான். வந்து எப்படி அடிச்சிருக்கு பாருங்க. இப்போ வேலைகள் நடந்துட்டுருக்கு. வேலை பாருங்க, எவ்வளோ பெரிய டைம் தான் நடக்குது. இப்போ
இப்போ அந்த கட்டுமான வேலை நடக்குதா?
ஆ வேலை நடக்குது, நான் கட்டுமான அதுக்கே எவ்வளோ பெரிய பரிச்சார்த்தம் பார்த்தியா?
டேம்
புதுசாக கட்டுறதுக்கே வந்து பெரிய ப- பரிச்சார்த்தம் இது.
இல்ல, புது டேம் இன்னும் கட்டி முடியல.
அதுதான் சொல்றேன், வேலை நடந்து கொண்டிருக்கும் போதே இவ்வளோ பெரிய வீரியத்தை பார்த்துருக்காங்க. வேலைகள் நடந்து கொண்டிருக்கு இப்போதான். மேலே இவ்வளோ பெரிய கிரேனு கம்பளை டவுன்ட இதா? ஆஹா, இந்த தண்ணி, அதாவது இந்த டேம் வந்து இந்த அளவுக்கு இப்போ இல்லாமல் இருந்திருக்க கம்பளையோட கதையே சரியா. கம்பளை டவுனு மொத்தமாக அடிச்சு கொண்டு இருக்குமா.
ஆனா கம்பளை இப்பவே சரியான பாதிப்பு.